Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நைட் டிஃபன் தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க அது என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சப்பாத்தி தான் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சேன். ஆனால் நான் வந்து சப்பாத்தி வந்து செய்ய போகிறதில்ல. சப்பாத்திக்கு பதில் நான் என்ன செய்கிறேன்றதை பொறுமையாக என்னோடய வீடியோஸ் வந்து பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு இந்த பக்கமாக வந்துட்டு ஸ்டவ்வில் வந்துட்டு தண்ணி வந்து காய போட்டிருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இது வந்துட்டு நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டுறோமோ அந்த மாதிரி திரட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அது கத்தி சரியில்லை, நான் என்ன பண்ணுறேன், அதெல்லாம் அப்படி தான் கீழே விழும், கண்டுக்காது. எந்திரிச்சு போ, நீ பேசக்குள்ள எனக்கு சிரிப்பு காமிக்காதடா. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கமாக ஒன்று வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியோடு வந்துட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வரும். அது வந்துட்டு வெந்துடுச்சுன்னா மேலே வந்து மிதங்கும், ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்துட்டு ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்துட்டு எண்ணெய் வந்து விட்டுருக்கோம், அது வந்து ஒட்டாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் வந்துட்டு இப்போ வடிகட்டி வந்து எடுத்துக்கிறேன். பாருங்க, வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு வணங்குறதுக்கு லைட்டாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு வெங்காயம் வந்து வணங்கி வரும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தை கூடயே போட்டோம்னா அந்த பச்சை வாசனை போய் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை வந்து போயிடும், நல்லா வணங்கி வந்துடும். இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பெரிய தக்காளியாக வந்துட்டு ஒன்று மட்டும்தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வந்துட்டு வணக்கி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு வெறும் மிளகா பொடி தான் வந்து சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா. இப்போ இந்த மிளகா பொடி பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த 1 2 3 மசாலா வரும்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கிறப்ப குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதையும் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச பீஸ் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.